ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். பதினேழாம் தேதி வருது, முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒன்று வருது. இரண்டுக்கும் சேர்த்து ஒரே அப்டேட்டாக வந்து போட்டிருக்குங்க. ஸோ பெயர்கள் கொடுக்குறவங்க ரெண்டு பஞ்சமிக்கும் சேர்த்தே நீங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்நாளையோட வந்து லாஸ்ட் டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. ஸோ பெயர்கள் கொடுக்குறவங்களுக்குலாம் தெரியும் எப்போ லாஸ்ட் டேட்டுன்னு. அந்த டைம் முடியறக்குள்ளே பெயர்கள் கொடுக்குறதுக்கு பாருங்கள். நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, நான் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க, உங்களோட கோத்திரம் போட்டு அனுப்புங்க, மறந்துடாதீங்க, சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களையும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கு நாள் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வைகாசி ஒன்று, வைகாசி முதல் நாள் அப்படிங்கிறது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் மெயினாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா விஷ்ணு கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதோடு சேர்த்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்பெல்லாம் வருதுங்கிறத மட்டும் நோட் பண்ணி வச்சுட்டு இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே பயங்கரமான ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நம்ம கேட்குற எந்த விஷயமா இருந்தாலும் அப்படியே நடத்திட்டு வந்துட்டே இருக்கலாம். அதுக்கெல்லாம் ஒரு ட்ரிக் இருக்குது, பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello Raji sister, good evening sister. இன்னைக்கு டென்த்தோட ரிசல்ட் வந்துருச்சு சிஸ்டர். நான் என் பையனோட ரிசல்ட்டுக்காண்டி நவமூலிகை யாகத்துக்கு பணம் பே பண்ணியிருந்தேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்லி டெஸ்ட்லலாம் வந்து ஒரு சப்ஜெக்ட் ஃபெயிலு, ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயிலு, இந்த மாதிரி ஸ்கூலில் ஒரே கம்ப்ளைண்ட்டாகவே இருந்தது சிஸ்டர். நான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். டென்த்து முக்கியமான வருஷமாச்சே, இந்த பையன் இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து பயந்து ஒரு ஆறு நவமூலிகை யாகத்துக்கு நான் பேர் கொடுத்துருந்தேன் சிஸ்டர் அவனோட இதுக்கு. இன்னைக்கு போர்டு எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு சிஸ்டர். இன்னைக்கு அவன் எயிட்டி ஒன் பர்சன்டேஜ் எடுத்திருக்கான் சிஸ்டர். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு எனக்கு. அம்மாவோட அருளால் அவன் நல்ல மார்க் இன்னைக்கு ஸ்கோர் பண்ணி அவனோட டீச்சர்ஸ் எல்லாருமே பயங்கரமாக அப்ரிஷியேஷன் பண்ணி, நீ ஏடா இவ்வளோ மார்க்கு, நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை, நீ ஸ்கூல் டே கிளாஸ் டைமிங்லலாம் அப்படி இருந்த இப்படி இருந்த, பரவாயில்லடா நல்ல மார்க் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு எல்லா டீச்சர்ஸுமே இன்னைக்கு அவனை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க சிஸ்டர். நவமூலிகை யாகத்துக்குன்னு ஒரு தனி பவர் இருக்குது சிஸ்டர். நம்ம எனக்கு என்ன பேசுறேனே எனக்கு தெரியல. எனக்கு ரிசல்ட் வந்த உடனே நான் அம்மாவுக்கு ரொம்ப thanks, உங்களுக்கு ரொம்ப thanks. அந்த நவமூலிகை yagam நடத்துகிற சித்தரையாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அவர் வந்து உண்மையிலே ஒவ்வொரு நிமிஷமும் என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சுட்டே இருக்கேன் சிஸ்டர். நான் கண்டிப்பா இவனோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு இந்த இது கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நிறைய பேத்துக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் sister. Thank you, thank you so much sister.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குழந்தை மாதிரியே எல்லா குழந்தைகளும் நல்லா படிக்கணும், நல்லா வெற்றி பெறணும் அப்படிங்கிறக்காக வேண்டி வராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். அதே போல் இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, விஷ்ணுபதி புண்ணியக்காலம் சொன்னோம் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு இந்த விஷ்ணுபதி புண்ணியக்காலம் எப்போல்லாம் வருதுங்கிறது நீங்கள் நான் சொல்கிறேன், நான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வைகாசி ஒன்று அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணியக்காலம், இன்றைக்கி ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த மாதிரி ஒரு வருஷத்தில் வரக்கூடிய இந்த நாலு மாதத்தில் வர முதல் நாள் அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணியக்காலம் வந்து வருதுங்க. இதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு பயன்படுத்திட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் நடக்காத விஷயங்கள் இல்லை ஏதாவது ஒன்று தடங்கலாயிட்டே இருக்குது, ஜாதக ரீதியாக இந்த தோஷங்கள் ரீதியாக நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் அடிபட்டுட்ருக்கீங்க அப்படிலாம் இருந்துச்சுனாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு சரியான காலமாக வந்துட்டு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அமைஞ்சிருக்கு. ஸோ மெயினாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் என்ன பண்ணணும், என்ன செஞ்சால் நம்ம ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும் அப்படிங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் இந்த டைம் வர அன்னைக்கு அந்த டைம் நம்ம பண்ண முடியாட்டியும் அன்றைய நாள் முடியறக்குள்ளே ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் அதோட பவருங்கிறது நமக்கு இருக்கும். ஸோ விஷ்ணு கோவில் எங்கெல்லாம் இருக்கோ வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதுவும் சாதாரணமாக நம்ம கோவிலுக்கு போகிற மாதிரி எப்பவும் போய் பண்ணாமல் விஷ்ணு கோவிலுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் போகிறீங்க அப்படின்னாலே கொடிமர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? விஷ்ணு கோவிலில் இந்த கோவிலில் முன்னாடியே கொடிமரம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கோவிலை அந்த கொடிமரத்தை பார்த்து உங்கள் வேண்டுதலை வந்து நீங்கள் கேட்கணும். எந்த விஷயம் நடக்கணுமோ அதை செஞ்சு கொடுங்கன்னு அந்த கொடிமர வேண்டுதல் வைக்கிறதுங்கிறது இன்றைய நாளோட பயங்கரமான ஒரு சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தேழு முறை அந்த கொடிமரத்தை சுற்றி வர்றது அதை விட ஒரு சிறப்பான விஷயம். ஸோ எந்த விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை நல்லா வேண்டிட்டு அது நடந்துருங்கிற நம்பிக்கையோட அந்த கொடிமரத்தை இருபத்தேழு முறை நீங்கள் வலம் வரணும். கோயிலோட சேர்த்தே சுற்றலாம். கொடிமரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கோயிலோட சேர்த்தே வந்துட்டு நீங்கள் சுற்றி வரலாம். இருபத்தேழு முறை இப்படி செய்யறதுங்கிறது அது நீங்கள் பல வகையிலும் பல வருஷம் வேண்டுதல் செஞ்சதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, சப்போஸ் இந்த கோவிலுக்கெல்லாம் போக முடியாதவங்க நீங்கள் வீட்டில இருந்தே விஷ்ணுவை மனசார நினச்சிட்டு அவரோட நாமத்தை ஏதாவது ஒரு நாமத்தை, விஷ்ணுவோட நாமத்தை நமோ நாராயணாய இதெல்லாம் சொல்லிட்டு கூட உங்களோட விஷயத்த நீங்கள் தாராளமாக வேண்டுதலை வைக்கலாம். வீட்டிலேருந்து செய்யக்கூடியவங்க இன்னொரு விஷயத்த, முக்கியமான விஷயத்த பண்ணுங்க. உங்கள் ஒரு ஒருத்தருக்கும் ஜாதகம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அந்த ஜாதக புக்கு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை இன்றைக்கு ஆறு மணிக்கு மேலே, மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த ஜாதகத்தை எடுத்து வச்சு இன்றைக்கி விஷ்ணுவோட நாமம் எது வேணாலும் நீங்கள் சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி நமோ நாராயணாய சொன்னால் கூட போதும். விஷ்ணு நாமத்தை சொல்லி உங்களோட பூஜை அறையில் உங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. ஏன்னா இது இப்படி செய்யறதுனால என்ன நன்மைகள் நடக்கும்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம ஜாதகத்தை வச்சு கேட்கும் போது ஜாதக ரீதியாக தோஷங்கள் இல்லை வேறு எதுனாலும் ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கிரக தோஷங்கள் கிரக நிலையவே வந்து மாற்றக்கூடிய சக்தி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு இருக்குங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் ஜாதகத்தை வச்சு கும்புறது கூட நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அன்றைக்கி வந்து வியாழக்கிழமை வேறீங்களா, குபேரரோட அருளும் நமக்கு இருக்குது, குரு பகவானுடைய அருளும் இருக்குது. ஜாதகத்தை இன்னைக்கு நாளில் வச்சு நீங்கள் கேட்கும் போது குரு பார்வை படும்போதும் குபேர யோகம் படும்போதும் பல வகையிலையும் நமக்கு ஜாதக ரீதியாக யோகங்களாக மாறும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட முன்னோர்களும் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால இன்னைக்கு வீட்டில் இருக்கவங்க சிம்பிளாக இந்த விஷயத்தை பண்ண முடிஞ்சுன்னா இது கூட நீங்கள் செய்யலாம். ஜாதகத்தை வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. அந்த ஜாதகம் இன்றைக்கு நாள் முழுக்க, அதாவது இன்னைக்கு ஆறு மணிக்கு நீங்கள் மாலை நேரம் ஆறு மணிக்கு வைக்கிறீங்கன்னா அது அடுத்த நாள் காலையில் வரைக்கும் சுவாமிக்கிட்டே இருக்கட்டும். எந்த சுவாமியாக இருந்தாலும் பரவாயில்ல, விஷ்ணுவை நினச்சி இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சாலே போதும். விஷ்ணுவோட நாமத்தை சொல்ல முடிஞ்சாலும் ஒரு இருபத்தேழு முறை இன்னைக்கு சொல்லிடுங்க. இது மட்டும் நீங்கள் செஞ்சுட்டீங்கனாலே போதுங்க. எவ்வளோ வகையில் நமக்கு பல வகையிலும் பிரச்சனை தீர்றதுக்கான ஒரு வழியாக இருக்குது. அதே போல் இன்றைய நாள் வந்துட்டு என்னென்னா, இன்னைக்கு நாளில் நீங்கள் என்ன கேட்டாலும் சரி பண்ணக்கூடிய ஒரு நாள். அதனால் ஏதாவது ஒரு விஷயம் நடக்காமல் இருக்குது, ஏதாவது கிடைக்காம இருக்குது, பல நாளாக போராடிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு உங்கள் வேண்டுதலை வைங்க. நான் சொன்ன மாதிரி கோவிலில் போய் பண்ண முடிஞ்சுன்னா கோவிலில் போய் கேட்டுட்டு வாங்க. இல்லை வீட்டில் இருந்தே விஷ்ணு பகவானை நினச்சி இருந்த இடத்துல இருந்தே எனக்கு தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்கன்னு நீங்கள் சொல்லி நினச்சி வேணாலே போதும். மனசில் நினச்சாலே இன்னைக்கு போதும். இன்றைக்கு நாளுக்கு இருக்குது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மனசில் நினச்சாலே இன்றைக்கி உங்களோட ப்ராப்ளம் சரியாகும் அப்படிங்கிறனால இன்றைக்கு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம் எப்பெல்லாம் வருதுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு வாட்டியும் இந்த வழிபாடை நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்குங்க. கண்டிப்பாக இன்னைக்கு செய்யுங்க. நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வந்தாலும் உங்களால் நம்ப முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இது இருக்குது. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.